இந்த செப்டம்பர் மாதம் இந்தியன் புல்லியன் அப்புறம் ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு அறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் இந்தியாவில் தங்கம் வாங்குபவர்களுடைய அளவுங்கிறது குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட 28% அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ தங்கத்தை மக்கள் வாங்குறத வந்து தவிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இந்த அசோசியேஷன் மட்டும் இல்லை, வேர்ல்டு கோல்டு கவுன்சிலும் இதே மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து தயாரிச்சிருந்தாங்க. அதுவும் 25 to 28% அளவுக்கு இந்தியாவில் தங்கம் வாங்குபவர்களுடைய அளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ரிப்போர்ட்டாக தந்திருக்கு. ஸோ மக்கள் வந்து தங்கம் வாங்குறத குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்களா? தங்கத்தின் மேலே அவங்களுக்கான ஆர்வங்கிறது குறைஞ்சிருச்சா? ஸோ டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது தான் ஒரு பொருளுடைய விலைங்கிறது உச்சத்தில் இருக்கும். டிமாண்டு குறைய குறைய அதோடைய விலை குறையும் இல்லையா? அப்போ தங்கத்துடைய விலையும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். தங்கத்தின் விலை குறைய வாய்ப்பு இருக்கா? பார்த்துடலாம் வாங்க. கோல்டு அப்படிங்கிறது இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட். ஆபரணத்துக்காக ஜுவல்லரிக்காக வாங்குறதுனா கூட அது இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியோட தான் கோல்டுங்கிறத அதிகமாக நம்ம வாங்குறோம். அதனால தான் கல்யாணம் காது குத்துன்னு எதுவாக இருந்தாலும் ஜுவல் அப்படிங்கிறது, கோல்டு அப்படிங்கிறத இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள்லேயே நம்ம பார்க்குறோம். பொண்ணுக்கு இவ்வளோ நகை போட்டு தந்தாதான்ப்பா அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படைங்கிற காரணங்கிறது என்னென்னா, நாளைக்கு அவங்க ஃபேமிலியை தனியாக ரன் பண்ணும்போது ஏதாவது சட்ட சிக்கல் ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா கோல்டை வச்சு அவங்களால சர்வைவல் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் தரும் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் கோல்டு அப்படிங்கிறது ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் மேட்ரே கிடையாது. அது ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு லக்ஸூரியான செலவு தான் அது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நம்மள மாதிரி ஆட்கள்லாம் எப்போ தான் சரியாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதே சரியாக சொல்ல முடியலைங்க. ஏன்னா நம்ம கோல்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது, அதுதான் வளரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கோல்டு வந்து ஒரு சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு ஐடியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வளரும், கண்டிப்பாக வளரும். ஆனால் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை விட அது கொஞ்சம் கம்மியாக தான் வளரும். ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்காம அதிகமாக நம்ம அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறோம். நாம் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம போடக்கூடிய பணம் அப்படிங்கிறது நமக்காக வேலை செய்யணும், நமக்காக வந்து அதிகமான வந்து ரிட்டர்னை வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்கணும், அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் இருந்தாலும் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய சேவிங்ஸை பாதுகாக்கக்கூடிய ஒன்று. நம்மளுடைய சேவிங்ஸை பாதுகாக்கணும்னா முதல்ல என்ன தெரியுமா செய்யணும்? நம்மளை பாதுகாக்கணும். ஏன்னா நாம் நல்லபடியாக இருந்தால் தான் நம்மளுடைய சேவிங்ஸுங்கிறது வளரும், அதுவும் பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்கள், திடீர்னு நம்ம ஃபேமிலியில் நமக்கோ இல்லை நம்மளுடைய ரொம்ப நெருக்கமான ஒருத்தவங்களுக்கோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் அந்த மெடிக்கல் எமர்ஜென்சியை சமாளிக்கிற அளவுக்கு நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்த சேவிங்ஸ் எல்லாத்தையுமே காலி பண்ண வேண்டிய சூழலுங்கிறது வந்துடும். நம்மளுடைய சேவிங்ஸ், ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேல் பண்ணிட்டு தான் அவங்கள காப்பாற்ற வேண்டிய நிலைமை வந்துச்சு அப்படின்னா நம்ம இது வரைக்கும் கஷ்டப்பட்டு பண்ண எல்லாமே காணாமல் போயிடும்ல. ஸோ அதை சமாளிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கணும். அதனால தான் நீங்கள் எந்த வகையான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்து வச்சுருங்க. இந்த கம்பெனிக்கு போங்க, இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலை. உங்களுக்கு தேவையான உங்களுடைய ஃபேமிலிக்கு பொருத்தமான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை தேடி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நிறைய கம்பெனிஸ் இருக்குப்பா, ஒவ்வொன்றும் எப்படிப்பா கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். அதுக்கு தான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் ஒரு லிங்க்குங்கிறத கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸை ஒரு நல்ல கம்பெனியிலேருந்து உங்களால் சூஸ் பண்ணிக்க முடியும். லிங்கை கிளிக் பண்ணணும்னு கூட இல்லை, இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் போய் பல கம்பெனிஸுடைய பாலிசிஸை வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கான ஒரு பாலிசிங்கிறத சூஸ் பண்ணலாம். அதுவும் 1 கோடி ரூபா கவரேஜ் தரக்கூடிய பிளான்ஸ் எல்லாமே மாதம் 400 ரூபா 500 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை, இப்போ கவர்மெண்ட் ரீசெண்டாக ஸ்லாப் கொண்டு வந்தாங்களே, அதன் அடிப்படையில் 18% GSTங்கிறத கட்டாமலேயே இன்னைக்கு தேதிக்கான ப்ரீமியம் அப்படிங்கிறத நீங்கள் லாக் பண்ணிட முடியும். இன்னும் அடிஷ்னல் பெனிஃபிட்டும் இருக்குது. நீங்கள் கட்ட போகிற ப்ரீமியமில் அப் டு 25% அளவுக்கு டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் சரி, நம்மளுடைய ஹெல்த் சேஃப்டிக்கு ஏற்ற மாதிரியான பிளான்ஸுங்கிறத நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு உடல்நல குறைவுங்கிறது அது மொத்தத்தையும் வலிச்சுட்டு போயிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக நமக்கு தேவையான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி அவசியமாக இருக்கிறனால தான் டாக்ஸேஷனில் அதுக்கு ரிடக்ஷன் அப்படிங்கிறதையே கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லார்கிட்டையும் ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் தேவையான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு கீழே கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க்குங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்கை கிளிக் பண்ணணுன்னு கூட இல்லை, இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் போய் பல கம்பெனிஸுடைய பாலிசிஸை வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கான ஒரு பாலிசிங்கிறத சூஸ் பண்ணலாம். மறந்துடாமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஃபேமிலிக்கு தேவையான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை எடுத்துருங்க. சரி, கோல்டு வந்து ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கோல்டு வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை ஏன் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி தேதிக்கு, இந்த வீடியோவை ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தேதிக்கு 22 கிராம் கோல்டுடைய 1 கிராமுங்கிறது கிட்டத்தட்ட 10,000 தொட்டுருச்சு. 10,000க்கு மேலே போயிடுச்சு, 10,200 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரேட்டுங்கிறது போய்கிட்டு இருக்கு. இந்த தீபாவளி டைமில் அதிகமாக வந்து சேல்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கோல்டுடைய ரேட்டுங்கிறது இன்னும் அதிகமாகும். சமயத்தில் 12,000 போகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு பவுன் நகை வாங்கணும் அப்படின்னா 1 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு உச்சாணி கொம்பை நோக்கி போய்கிட்டு இருக்கு கோல்டுடைய ரேட்டு. அதனால் இவ்வளோ ரேட்டு கொடுத்து தங்கம் வாங்குறது நம்மளால் முடியாதுப்பா, நம்ம சக்திக்கு அப்பாற்பட்டது, இவ்வளோ செலவு நம்மளால் முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் தங்கம் வாங்குறத தவிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இதோடைய விளைவாக இருக்குது. இதை பற்றின ஆர்டிக்கல் எழுதுகிற பல பத்திரிகைகள், குறிப்பாக ஹிந்து பத்திரிகையில் நேரடியாக கன்சியூமர் கிட்ட வந்து பேட்டிகள்லாம் எடுத்திருக்காங்க. அதில் தங்க நகை கடைகளையே கன்சியூமராக வந்தவங்க கிட்டலாம் பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் ஒரு சில பேர் சொன்ன விஷயம்லாம் என்னென்னா, என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக நாங்கள் நகை எடுக்கணும்னு நினச்சிருந்தோம், 21 பவுன் போடலான்னு பார்த்தோம், ஆனால் நகை விற்கிற விலைக்கு எங்களால் முடியலை, அதனால் காசாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் பல பேருடைய பேட்டியை வந்து படிக்க முடியுது.
அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அஃபோர்டபிலிட்டிங்கிறது இப்போ கோல்டுக்கு இல்லை, அதனால் அதுக்கு ஈடாக வேறு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை காசாக வாங்கிக்கிறாங்க. அதாவது ஒரு 5 லட்ச ரூபா ஒதுக்கியிருக்காங்க நகை வாங்குறதுக்கு அப்படின்னா, அந்த 5 லட்சத்தை காசாக கொடுத்துட்டா அதில் அவங்க எதாவது பண்ணிப்பாங்கப்பா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவாக இருக்குது. ஆனால் இது மட்டும்தான் காரணமானு பார்த்தா இல்லை. இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, ஜென்சிஸ். ஜென்சிஸ் தான் இன்னைக்கு பல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய சக்தி படைத்தவர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க. நேபாள்லையும் பார்த்துட்டோம், நேற்று திருச்சிலையும் பார்த்துட்டோம். இப்படி ஜென்சிஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கான மாற்றத்தை உருவாக்குறவங்களா இருக்காங்கல்ல, அந்த ஜென்சிஸ் தான் கோல்டு வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை குறையிறதுக்கும் காரணம். ஏன்னா கோல்டுங்கிறத அவங்க யோசிக்கிறதே இல்லை. கோல்டு அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது முட்டாள்தனம், அதுக்கு பதிலாக நாம் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், டைரக்ட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், வேறு அதர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜென்சிஸுடைய தாக்கமும் என்னவோ 90s கிட்ஸும் கிட்டத்தட்ட அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய அப்பா அம்மாலாம் தங்கம் தாயா நல்ல முதலீடு, தங்கத்தில் எப்படியாவது பணத்தை போட்டுடணும், எவ்வளோ பவுன் வாங்கி வைக்க முடியுமோ வாங்கி வச்சிடணும், 100 பவுன் 200 பவுன் அது வீட்டுக்கு வச்சிருந்தாதான் அது சரி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்லாம் எப்படி இருக்காங்கன்னா அப்படி இல்லை, டோட்டலாக வேற ஒரு சிந்தனையில் போயிட்டு இருக்காங்க. இதை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தப்போ ஒருத்தர் ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒன்று அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ங்கிறத கொடுத்துருந்தார். ஒருத்தர் 2022 நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணி ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கம்பெனியுடைய ஷேர் வேல்யூங்கிறது 2025 19,000 வருது அப்படின்னா, அப்போது அவர் 2022 பண்ணியிருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கும் மேலே அவருக்கு லாபம்ங்கிறது கிடைச்சிருக்கும். அந்த 2.5 கோடி ரூபாயில் டேக்ஸ்லாம் போக அவர் கைக்கு 2 கோடி ரூபா கிட்ட நின்றுருக்கும். அந்த 2 கோடி ரூபாயை தூக்கி அவர் அப்படியே ஒரு எஃப்டியில் போட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 6% ரிட்டர்ன் கிடைக்குதுன்னே வச்சுப்போம். அந்த 6% ரிட்டர்னில் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா மாதம் அவருக்கு 1 லட்ச ரூபா கிட்ட ரெவன்யூங்கிறது வரும். சும்மா வந்துக்கிட்டே இருக்கும். அந்த 1 லட்சத்தில் 50,000 ரூபா வந்து வீட்டு செலவுக்கு வச்சுக்கிட்டு மீதி 50,000 ரூபா மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பெரிய அளவுக்கு லாபம் பார்க்க முடியும். இப்படி தான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும், அதுதான் சரியான வழிமுறை அப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அந்த முறையில் தான் இன்னைக்கு பல பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருந்துச்சு. ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு, அதை பற்றி நம்ம எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நிறைய ஆப்ஷன்ஸ் உருவாயிருச்சு, நிறைய ஆப்ஸ் அதுக்காக வந்துட்டாங்க. ஸோ அந்த ஆப்ஸ் மூலமாக நம்மளால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது ஈஸியாகிடுது. நிறைய பேர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் மாதிரி நிறைய பேர் நமக்கு எஜுகேட் பண்ணுறதுக்கும் கைட் பண்ணுறதுக்கும் இருக்காங்க. அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாரையுமே கேட்டு நாம ஒரு தெளிவடைஞ்சு இது சரியாக இருக்கும் தப்பாக இருக்கும் நாம ஒரு முடிவெடுத்து நிறைய பேர் அதை நோக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால் தங்கத்தின் மேலே கவனம்ங்கிறது இப்போது பெரிய அளவுக்கு குறைஞ்சிருச்சு. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னென்னா, கோல்டை நான் ஏன் ஃபிசிக்கலாக வாங்கணும், அது தேவையில்லாத செலவுகளை தான் எனக்கு அதிகமாக்கும், அதுக்கு பதிலாக வேறு வகையான கோல்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னும் இவங்க ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக பேப்பர் கோல்டு, டிஜிட்டல் கோல்டுலாம் ரொம்ப பாப்புலராக மாறிட்டு இருக்கு. கோல்டு ETFங்கிறது பலரும் வந்து ரொம்ப விரும்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனாக மாறி இருக்கு. இதுக்கு ஒரு கணக்கை வந்து ட்விட்டரில் வந்து ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார். 1 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து கோல்டை ஃபிசிக்கலாக வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு 12,000 ரூபாங்கிறது வேஸ்டேஜாக போகும். மேக்கிங் சார்ஜஸ் அது இதுன்னு போட்டிருப்பாங்க. அந்த 12,000 நமக்கு ரிட்டர்ன் வரப்போகிறதில்ல, அப்படியே போயிடும். நம்ம 12,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கின கோல்டுங்கிறது நமக்கு பிடிச்ச டிசைனாக இருக்கும், சமயத்தில் பிடிக்காம அட்ஜஸ்ட் பண்ண டிசைனாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம கையில் இருந்தது 1 லட்சம் தான், அதுக்குள்ளே வாங்கணுங்கிறனால. அதே மாதிரி இதோட ரீசேல் போகும்போது ரீசேல் வேல்யூலையும் கண்டிப்பாக ஒரு வேஸ்டேஜுங்கிறத போட்டுருவாங்க. இல்லைங்க, இப்போ நீங்கள் இப்போ வாங்கிட்டு போய் அடுத்த கடையில் விற்றீங்கன்னா கூட நாங்கள் ஒரு வேஸ்டேஜ்னு ஒரு பர்சன்டேஜ் போடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டு தான் இருப்பாங்க. அதுலேயும் நமக்கு லாஸ். ஸோ இப்படி லாஸ் மேலே லாஸ் போட்டு கோல்டை வாங்குகிறோம். ஆனால் அதுவே கோல்டு ETFல நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதில் ஜீரோ வேஸ்டேஜ், வேஸ்டேஜுங்கிறதே கிடையாது. கோல்டை நம்ம வாங்கியிருக்கோம். எனி டைம் மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கேஷ் தேவை அப்படின்னா எனி டைம் நம்ம மார்க்கெட் ரேட்டுக்கு விற்று காசை எடுத்துடலாம். ஸோ கோல்டுடைய முழு பலனும் நமக்கு அதிலிருந்து கிடைக்கும். இப்போ காமிச்சேன் இல்லையா, இந்த மாடல் தான் நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கோல்டு வாங்கணும், தங்கத்தை வந்து முதலீடுக்காக வாங்கணும்னு யோசிக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வாங்கவே கூடாது. அதுக்கு பதிலாக நேரடியாக நீங்கள் இந்த மாதிரி கோல்டு ETFாக தான் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் இதுக்கு மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் கோல்டு வாங்குபவர்களுடைய எண்ணிக்கை குறையிறதுக்கான காரணமாக இருக்குது. ஸோ இப்படி எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தங்கத்துடைய விலை குறைஞ்சிருமா, தங்கம் இனிமேல் வந்து நம்மளால் வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துருமா அப்படின்னு பார்த்தா,
வாய்ப்பில்லை ராஜா.
ஏன்னா தங்கம் வாங்குபவர்களுடைய எண்ணிக்கை குறையிற மாதிரி தெரிஞ்சாலும் அது முழுசாக அப்படி மாறாது அப்படின்னு தான் இந்த இண்டஸ்ட்ரியில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ரேட்டு ஏறும்போது இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன் வரும். தங்கம் வாங்குபவர்களோட எண்ணிக்கை குறையிறது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதனால் மொத்தமாக தங்கத்துடைய விலை குறைஞ்சிருமான்னு பார்த்தா கிடையாது. ஏன் தங்கத்துடைய விலை குறையாது அப்படின்னா, நம்ம தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது நாம் வாங்குகிற தங்கத்தை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் அந்த விலை நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் அது சரி கிடையாது. அதாவது கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் வாங்குறத வச்சு தான் இதோடைய பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது. இது வேறு வேறு விஷயங்களை உள்ளடக்கின ஒன்று. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, டாலரில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட கவர்மெண்ட் பேங்க்ஸ்லாம், இந்தியாவில் செயல்படக்கூடிய பேங்க்ஸ்லாம் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கும் அமெரிக்காவுக்கும் பாலிசிஸில் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால டாலரை நோக்கி நம்ம நகர்வதை விட நம்ம கோல்டில் வந்து நம்மளுடைய ரிசர்வை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நகர ஆரம்பிச்சிருக்கோம். இப்படி தான் ஒவ்வொரு நாடுகளும் டிசைட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி குளோபலான பல விஷயங்கள் கூட தங்கத்துடைய விலையை நிர்ணயிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதன் அடிப்படையில் தங்கத்துடைய விலைங்கிறது உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கோல்டு ரேட் இப்படி ஏறும்போது வாங்குபவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறையும் தான். ஆனால் அது மொத்தமாக காலியாகிற அளவுக்கு போகாது அப்படிங்கிறது தான் இந்த இண்டஸ்ட்ரியில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பல பேர் வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. எப்போவுமே ஒவ்வொரு முறையும் தங்க விலை ஏறும்போது பயங்கரமாக வாங்குறவங்களோட எண்ணிக்கை குறையும். ஆனால் அட்ட ஸ்ட்ரெச்சில் அடுத்து ஒரு ஃபெஸ்டிவல் வரும், அக்ஷய திருதியை வரும், கண்டிப்பாக தங்கம் வாங்கணும்னு நினச்சி வாங்க வருவாங்க. அதுக்கப்புறமா பெரிய அளவுக்கான கல்யாண சீசன் வரும், கண்டிப்பாக அன்றைக்கி கல்யாணம் வந்து ஏகப்பட்டது நடக்கும், அப்போ வந்து தங்கம் வாங்க வருவாங்க. இல்லைன்னா தீபாவளி மாதிரியான பண்டிகை சீசன் வரும், நியூ இயர் வரும். இப்படி பண்டிகை காலங்களில் வந்து தங்கத்துடைய தேவை, தங்கம் வாங்கியே ஆகணுங்கிற நிர்பந்தம்ங்கிறது வரும். அப்போ அதை நோக்கி மக்கள் அதிகமாக வருவாங்க. அதனால சேல்ஸுங்கிறது மறுபடியும் நார்மலைஸ் ஆயிரும் அப்படிங்கிறதான் இவங்க சொல்லக்கூடிய வாதம். அப்படி தான் கண்டினியூஸாகவே நடந்திருக்கு ஹிஸ்டாரிக்கலாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்கத்துடைய அளவில் 40%ங்கிறது சவுத் இந்தியாவில் தான் அதிகமாக இருக்குது. அதுலேயும் தமிழ்நாடுல கிட்டத்தட்ட 6720 டன் அளவுக்கான தங்கம்ங்கிறது இருக்குது. இது எந்த அளவுக்கு அதிகம்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஒட்டுமொத்தமாக இருக்கிறது 8000 டன் அளவுக்கு தங்கம் தான். ஆனால் நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய தங்கத்துடைய எண்ணிக்கை எடுத்தோம்னாவே அது கிட்டத்தட்ட 6720 டன் அளவுக்கு தங்கம்ங்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம தங்கத்தை வாங்கி வாங்கி வைக்கிறோம். கண்டிப்பாக நமக்கு தங்கம்ங்கிறது தேவையான ஒன்று. நகையாகவும் போட்டுப்போம், அது ஏதாவது எமர்ஜென்சின்னா அதை நம்ம யூஸ் பண்ணிப்போம். அதனால் அதை நம்ம விட்டுறவே கூடாது அப்படின்னு நம்ம கண்ணை மூடி அதை வாங்குறோம். கடன் பட்டாது வாங்கி அதை அடைச்சிக்கலாம், அது நமக்கு லாபம் தான் அப்படின்னு வாங்குறோம். ஆனால் உட்காந்து ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு ஒரு லாஸில் தான் நிற்கிது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் மனசு ஏற்றுக்காது, இப்போ ஒரு நகை வாங்கிடணும்ப்பா அப்படின்னு வாங்கணும்னு தான் தோணும். அதை நம்ம மீறி வந்துட்டோம் அப்படின்னா தங்கத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி பயன்படுத்தி அதன் மூலமாக லாபம் ஈட்டி வளர முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸுக்கு, ஒரு பாத்துக்கு நம்மளால் போயிட முடியும். அது போகிறது கஷ்டம்தான், ஆனால் போயிட்டோம்னா வேற லெவலான வளர்ச்சி இருக்குது அப்படின்னு தான் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க சொல்லக்கூடிய விஷயம். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது சரியா தவறா? அதாவது ஃபிசிக்கலாக கோல்டு வாங்குறது சரியா தவறா? இல்லை இது மாதிரி டிஜிட்டல் கோல்டாக போகிறதா? இல்லை கோல்டே தேவையில்லை, அதை தாண்டி வேறு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்லாம் இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுடைய தாட் ப்ராசஸ் என்ன, உங்களுடைய அட்வைஸ் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சுக்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணி எப்படி வளர்கிறதா இருந்தாலும் அதை சேஃப் பண்ணணுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் சேஃபாக இருக்கணும். அதுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது கண்டிப்பாக அவசியம். நான் ஏற்கனவே சொன்னதை மறுபடியும் ஒரு வாட்டி ஞாபகப்படுத்துகிறேன். ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிஸில் இப்போது 18% GST அப்படிங்கிறது கட்ட தேவையில்லை. கவர்மெண்ட் வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்காக நீங்கள் செப்டம்பர் 22 வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி கூட நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுக்கலாம் வித்தவுட் GST. உங்களுடைய பாலிசி அப்படிங்கிறது செப்டம்பர் 22 ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா செப்டம்பர் 22க்கு அப்புறமா ப்ரீமியமில் ஏதாவது மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம், நம்மளால் சரியாக சொல்ல முடியாது. அதனால் புத்திசாலித்தனமாக இப்போயே புக் பண்ணி வச்சுக்கிறது நல்ல விஷயம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கக்கூடிய லிங்க் மூலமாக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு போனீங்க அப்படின்னா பல கம்பெனிஸோடைய பாலிசிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி உங்கள் ஃபேமிலிக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த லிங்க் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுக்கும் சூட் ஆகக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலத்துக்கு அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. சரி, ஓகே பிக் பஸ், கோல்டுடைய விலை குறையுமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு ஓரளவுக்கு பதில் தேடிட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.